Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பில் பயங்கரம், இரு சகோதரர்கள் வெட்டிக்கொலை. கொள்கையிலிருந்து மாறியுள்ள அனுர அரசாங்கம், நாமல் வெளிப்படை. இசை பிரியா பெண் இல்லையா, நாடாளுமன்றில் சாணக்கியன் ஆவேச பேச்சு. நாட்டை ஆட்டி படைக்கும் கொலை கலாச்சாரம், பாதுகாப்பு குறித்து எதிர்க்கட்சி கேள்வி. தாக்குதலை தடுக்கச் சென்ற நபர் அடித்து கொலை. பாடசாலை மாணவர்களுக்கு அரசாங்கத்தின் மற்றுமொரு மகிழ்ச்சி தகவல். உச்சகட்ட அழுத்தத்தில் ரணில், மக்கள் பார்வைக்கு வரும் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை. சாதாரணதர பரீட்சை மாணவர்களுக்கான விசேட அறிவிப்பு. கொழும்பு கிரேன்பாஸின் வெகரகொடல்ல பகுதியில் இரு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலில் இரண்டு சகோதரர்கள் வெட்டி கொலை செய்யப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் இன்று அதிகாலையில் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த நிலையில் கூர்மையான ஆயுத தாக்குதல்களில் காயமடைந்த இருவரும் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்திருக்கின்றனர். இறந்தவர்கள் 23 மற்றும் 24 வயதுடைய இரண்டு சகோதரர்கள் என்று கூறப்படுகின்றது. கொலையை செய்த சந்தேக நபர்கள் இன்னும் கைது செய்யப்படவில்லை. சம்பவம் குறித்து கிரேன்பாஸ் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு துறைமுக நகரத்திற்கு சென்று தற்போதைய அரசாங்கம் கட்டுமான பணி ஒன்றுக்கான அடிக்கல்லை நாட்டி வைத்ததன் மூலம் அவர்களது கொள்கையிலிருந்து மாறியுள்ளமை வெளிப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். வெளிவிவகார அமைச்சு மீதான வரவு செலவு திட்ட விவாதம் இன்று நாடாளுமன்றில் இடம்பெற்ற போது அதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அவர் மேற்கண்ட விடயத்தை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், சர்வதேச முதலீடுகளுக்கும் கொழும்பு துறைமுக நகரத்துக்கும் இடையே சிறந்த வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இன்று இலங்கையின் சுற்றுலாத்துறையில் மறுமலர்ச்சி காணப்படுகின்றது. இதனை எதிர்காலத்திலும் சிறந்த முறையில் கொண்டு செல்ல வேண்டும் என்றால் சிறந்த திட்டங்களை வகுக்க வேண்டும். கட்டுநாயக்க விமான நிலைய அபிவிருத்தியின் இரண்டாவது கட்டம் தொடர்பில் நல்லாட்சி காலப்பகுதியில் ஊழல்கள் பற்றிய விசாரணைகள் இடம்பெற்றன. தற்போதைய அரசாங்கமும் அது தொடர்பில் குற்றங்களை எழுப்பியிருந்தன. ஆனாலும் 10-15 வருடங்கள் கடந்தாலும் ஆமை வேகத்திலேனும் இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. 100 மில்லியன் பயணிகளுக்கு சேவை வழங்கும் இடமாக கட்டுநாயக்க விமான நிலையத்தை மாற்றியமைக்க வேண்டும். இது சுற்றுலா பயணிகளை 20% முன்னேற்றுகின்ற முறையாக காணப்படுகிறது. 20% அதிகமான வருவாய் தரக்கூடிய வகையில் சுற்றுலாத்துறையை மாற்ற வேண்டும் என்றால் 50 மில்லியனுக்கும் அதிகமான பயணிகள் சேவையை முன்னெடுக்க வேண்டும். கட்டுநாயக்கவின் இரண்டாம் கட்டம் வந்தாலும் மத்தளை, யாழ்ப்பாணம் போன்ற விமான நிலையங்களுக்கு பயணிகள் சேவையை மையப்படுத்தினால் பயணிகள் சேவை மூலம் வருவாயை அதிகரித்துக் கொள்ள முடியும். இதன் மூலம் நாட்டின் விமான நிலையங்களை சாதாரணமாக 80% அதிகமான பயணிகள் சேவையை வழங்குகின்ற இடமாக மாற்றியமைக்கலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
அனுராதபுரம் வைத்தியசாலையில் பெண் வைத்தியருக்கு நிகழ்ந்த வன்கொடுமைக்கு நீதி வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இந்த நாட்டிலே இராணுவத்தினரால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட இசைப்பிரியாவுக்கு நீதி வழங்க ஏன் அரசாங்கம் முன்வரவில்லை என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றும் போது இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளார். இந்த நாட்டிலே ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு கொல்லப்பட்டார்கள். அதற்கு ஏன் இந்த அரசாங்கமும் நாட்டு மக்களும் நடவடிக்கை எடுப்பதற்கு கொந்தளிக்கவில்லை? இனவாதம் இல்லை என்று சொல்லும் இந்த அரசாங்கம்தான் மோசமான இனவாதிகள். கடந்த கால அரசாங்கங்கள் தங்களை இனவாதிகளாக அடையாளப்படுத்திக் கொண்டு தமது செயல்பாடுகளை முன்னெடுத்தார்கள். ஆனால் இந்த அரசாங்கம் இனவாதம் இல்லை என கூறுகிறார்கள். ஆனால் முழுக்க முழுக்க இனவாதத்தில் தான் ஈடுபடுகிறார்கள். இசைப்பிரியா ஒரு பெண் இல்லையா? இசைப்பிரியாவுக்கு இந்த நாட்டிலே நீதி தேவையில்லையா எனவும் சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
ඊයේ දිනේත් මම ජනතාවගේ ආරක්ෂාව ගැන කතා කරා. අක්මීමන බූස්සේ ඝාතනය, තල්දෙන මීගහ කිවුලේ ඝාතනය, අඟුණකොළ පැලැස්සේ ඝාතනය, වැලිවේරිය වෙඩි තැබීම, ඒ වගේම මූතුර් බල ප්‍රදේශයේ ජීවිත හිමිවීම.
நாட்டில் தற்பொழுது அதிகரித்துள்ள கொலை கலாச்சாரம் காரணமாக மக்களின் பாதுகாப்பினை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயம் தொடர்பில் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் கருத்து வெளியிட்டவர், அக்மீமன பூச படுகொலை, தெல்தென மீகீல கொலை சம்பவம், அங்குனு கொலச வெல்வெரிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், மூதூர் இரட்டை கொலை சம்பவம் மற்றும் நேற்று இடம்பெற்ற அம்பலாங்கொடை படுகொலை, இன்று இடம்பெற்ற கொழும்பு கிரீன் பாஸ் இரட்டை கொலை என பல்வேறு குற்றச்செயல்கள் பதிவாகியுள்ளன. உண்மையில் பொதுமக்கள் பாதுகாப்பு குறித்து பாரியதொரு பிரச்சினை காணப்படுகின்றது. இந்த பாதுகாப்பு பிரச்சினை எமது நாட்டு மக்கள் மீது பெரும் தாக்கத்தை செலுத்துகின்றது. அத்துடன் இச்சம்பவங்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சுற்றுலாத்துறை மீதும் தாக்கத்தை செலுத்துகின்றது. எனவே நாட்டில் தற்பொழுது அதிகரித்துள்ள கொலை கலாச்சாரத்தை இல்லாது செய்வதற்கு சட்டம் ஒழுங்குமுறை ஊடாக நிச்சயமாக மேற்கொள்ளப்பட வேண்டும். அதேவேளை முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மற்றும் நீதிமன்ற கொலை பிரதான சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி உள்ளிட்டவர்கள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்த நிலையில் நாளுக்கு நாள் இடம்பெறுகின்ற இந்த மிலேச்சத்தனமான சம்பவங்கள், கொலை கலாச்சாரங்கள் என்பவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியாதா? தீர்வுகள் இல்லையா? இவற்றுக்கு மத்தியில் எமது மக்கள் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளார்கள். எனவே ஜனாதிபதி இது குறித்து கவனம் செலுத்தி தெளிவான தீர்வை வழங்கவும் அதனை நாட்டுக்கு முன்வைக்கவும் வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
குருநாகல் மாவத்தகம வேவுட பகுதியில் நேற்று இரவு இரு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலில் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். தடி மற்றும் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதாகவும் அவர் பலத்த காயமடைந்து மாவத்தகம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் வேவுட பகுதியைச் சேர்ந்த 45 வயதுடையவர் என தெரியவந்திருக்கின்றது. தற்பொழுது நடைபெற்று வரும் விசாரணையில் உயிரிழந்தவரின் வீட்டின் அருகே ஒரு முதியவரை தாக்க ஒரு குழு கூடிய போது உயிரிழந்தவர் தனது மகனுடன் அதை தடுக்க சென்றிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட வாக்குவாதம் அதிகரித்து அந்த குழுவில் இருந்த பலர் தாக்குதல் நடத்தி காப்பாற்ற வந்தவரை கொலை செய்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்திருக்கின்றது. உயிரிழந்தவரின் சடலம் மாவத்தகம மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதோடு மாவத்தகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். 2026ஆம் ஆண்டில் இலவச பாடசாலை சீருடைகளை வழங்க சீன அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அமைச்சர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இவ்வருடத்திற்கான மாணவர்களுக்கான பாடசாலை சீருடைகளின் முழு தேவையையும் சீனா மானியமாக வழங்க உள்ளதாக கல்வி அமைச்சு முன்னர் அறிவித்திருந்தது. அதன்படி 10,096 அரசாங்கம் மற்றும் அரசாங்க உதவி பெறும் பாடசாலைகளுக்கும் 822 அங்கீகரிக்கப்பட்ட பிரிவினாக்களுக்கும் இலவச பாடசாலை சீருடை துணி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் பாடசாலை மாணவர்களுக்காக அரசாங்கம் வழங்கும் 6,000 மதிப்புள்ள வவுச்சரின் செல்லுபடியாகும் காலம் நேற்றைய தினத்திலிருந்து எதிர்வரும் 31ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தற்பொழுது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள படலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை நாளை முதல் பொதுமக்களும் பார்வையிடலாம் என தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. அதன்படி நாளை முதல் நாடாளுமன்றின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் குறித்த அறிக்கையை பொதுமக்கள் பார்வையிட முடியும் என சபாநாயகர் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க கருத்துரைத்த பின்னரே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். படலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க நேற்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்திருந்த நிலையில் இந்த அறிக்கை சட்டமா அதிபருக்கு அனுப்பப்படும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டிருந்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அல் ஜசீராவுக்கு வழங்கிய நேர்காணலின் போது படலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்படவில்லை என தெரிவித்திருந்தார். 1980ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் ஐக்கிய தேசிய கட்சி மீது நீதிக்கு புறம்பான கொலைகள், சித்திரவதைகள் மற்றும் சட்டவிரோத தடுப்பு காவல்கள் போன்ற குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. இந்த நிலையில் 1994ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அரசாங்கம் படலந்த சித்திரவதை கூடத்தை விசாரிக்க ஒரு முழுமையான ஜனாதிபதி ஆணைக்குழுவை நியமித்தார்.
அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ரணில் விக்ரமசிங்கவும் ஆணைக்குழுவின் முன் சாட்சியம் அளித்தார். ஆதாரங்களை ஆராய்ந்த பின்னர் அதனுடன் தொடர்புடைய அறிக்கை முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவிடம் 1998ஆம் ஆண்டு மே மாதம் 5ஆம் தேதி வழங்கப்பட்ட போதிலும் அப்போதைய அரசாங்கம் அந்த அறிக்கை தொடர்பாக எந்த சட்ட நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த வருடம் சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றும் தேசிய அடையாள அட்டை தகவல் உறுதிப்படுத்தல் கடிதங்கள் இன்னும் கிடைக்காத பரீட்சார்த்திகள் இன்று அந்த கடிதங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என ஆட்பதிவு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி தேசிய அடையாள அட்டை தகவல் உறுதிப்படுத்தல் கடிதங்களை வழங்குவதற்காக மட்டுமே இன்று காலை 8:30 மணி முதல் மதியம் 12:30 மணி வரை அலுவலகம் திறந்திருக்கும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்காக பத்ரமொழியில் உள்ள ஆட்பதிவு திணைக்களத்தின் தலைமை அலுவலகம் மற்றும் காலி, குருநாகல், வவுனியா, மட்டக்களப்பு மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் உள்ள மாகாண அலுவலகங்கள் பிற்பகல் 12:30 மணி வரை திறந்திருக்கும். இதற்கிடையில் ஆட்பதிவு திணைக்களத்தின் www.drp.gov.lk என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு பிரவேசிப்பதன் மூலம் தொடர்புடைய கடிதத்தை பதிவிறக்கம் செய்யும் வசதி உள்ளதாகவும் ஆட்பதிவு திணைக்களம் தெரிவித்துள்ளது. பாடசாலை மாணவர்களுக்காக அரசாங்கம் வழங்கும் 6000 ரூபாய் மதிப்புள்ள வவுச்சரின் செல்லுபடியாகும் காலமும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. எழுதுபொருள் வாங்குவதற்காக அரசாங்கம் வழங்கும் இந்த வவுச்சரின் செல்லுபடியாகும் காலம் நாளை காலாவதியாக போவதாக முன்னர் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மார்ச் மாதம் 31ஆம் தேதி வரை வவுச்சரின் செல்லுபடியாகும் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை கல்வி அமைச்சு இன்று வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.